ஹைவஸ் சம்நாத் CapitalMart. இன்றைக்கி ஒரு பெருத்த ஒரு ஏமாற்றம். கண்டினியூஸாக நாலு நாளைக்கு மேலே வந்து Nifty டவுனில் வந்திருக்கு. ஸோ டவுனில் வந்தது வந்தது பரவாயில்லன்னு எடுத்துக்கிட்டால் கூட இந்த முக்கியமான இந்த சப்போர்ட்டை வந்துட்டு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ்ன்றதை வந்து ஒரு முக்கியமான சப்போர்ட், அதை வந்து உடச்சிருக்கு. அப்போது நெக்ஸ்ட்டு எங்கே போய் முடியும் இது அப்படின்றத நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். ஸோ உடஞ்சது சப்போர்ட்டில் ட்ரேடரோட மனசு அப்படின்னு தான் சொல்லுவோம். இது கண்டிப்பாக எல்லாம் வந்து ஒரு twenty five thousand five hundred தாண்டி ஒரு ஆல் டைம் ஹை டச் பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் தான். அன்எக்ஸ்பெக்டட்னா இதெல்லாம் நடக்கும், அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்ல முடியாது. Uncertainty is the certainty the market சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் நம்ம தயாராக தான் இருக்கணும். அது எல்லாமே எப்படி இருக்குன்றதை நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு ஐபிஓ ஸ்டாக் வந்து லிஸ்ட் ஆயிருந்தது, ஐ வேல்யூ இன்ஃபோ சொல்யூஷன்ஸ் அப்படின்றது. அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது பார்க்கலாம். அதே மாதிரி எஃப் ஹண்ட்ரடில் ஒரு நாலு ஸ்டாக், கெய்னரில் ரெண்டு, லூசரில் ரெண்டு பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த வகையில் Hindustan Zinc, Vedanta, Trent and Kalyan Jewellers இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்பவுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ மெயின் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அண்ணனுடைய ரெக்வஸ்ட்டு வழக்கம் போல் ரெண்டு கிளிக்கு, ஒன்று சப்ஸ்கிரைப் பட்டனில், ஒன்று லைக் பட்டனில் செய்வீர்களோ? Okay, right. So first விக்ஸை பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி two point four three percentage வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. டென் பாயிண்ட் செவன் எயிட்டில் வந்து இப்போது இருக்குது. Nifty one sixty six point. So நான் கூட வந்து ஏதோ கொஞ்சம் மைனஸில் வரும், பெருசாக வந்து சப்போர்ட் உடைக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒட்டுமொத்தமாக மனசையும் சேர்த்து உடச்சிட்டான். Then large cap one seventy four, mid cap one forty one, small cap one hundred and thirteen, sorry, then micro cap two forty nine. So எல்லாமே மைனஸ். அதே மாதிரி Nifty பேங்க் பார்த்தீங்கன்னா minus one forty five points and Nifty I T minus four forty five points. So எல்லாமே ஓர வஞ்சனம், எல்லாமே வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக இருக்குது. நல்ல ஒரு நெக்ஸ்ட் வந்துட்டு செக்டரில் பார்க்கலாம். ஸோ செக்டரில் வந்து ஒன்றே ஒன்று தப்பி பிடிச்சது பார்த்தீங்கன்னாக்கா Nifty மெட்டல் மட்டும் பாயிண்ட் டூ டூ ஒரு மார்ஜினலாக ஒரு பாசிட்டிவ், மற்றது எல்லாமே வந்து நெகட்டிவ். நல்லா வந்து ஒரு இருக்கிறதுல ரொம்ப நெகட்டிவ் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா Nifty realty one point six five percentage மைனஸில் போயிருக்கு. அதற்கு அடுத்தது Nifty I T one point two seven percentage மைனஸில் போயிருக்கு. ஸோ எல்லாமே பார்க்கும்போது வந்து நேற்று கூட சொல்லியிருந்தேன் பெரிய அளவு ஒரு நெகட்டிவ் இன்னும் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தெரிஞ்சிருக்குது. இது வந்து என்ன சொல்கிறது, இந்த நெகட்டிவிட்டி வலு பெறுகிறதா இல்லை வலுவிழந்து மேலும் முன்னைக்கு மேலே வந்து விடுகிறதா அப்படின்றது பார்க்கலாம். ஸோ இந்த டேமேஜ் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பேட்ச் ஒர்க் செய்ய மாதிரி ஒரு டேமேஜாக இல்லை பர்மனெண்ட் டேமேஜ்ன்றது நாளைக்கு இல்லை மண்டே, இது ரெண்டு நாளாக தான் தெரியும். Right, so overall market direction பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு இன்றைக்கி இன்ஃபோ சொல்யூஷன்ஸ் அப்படின்ற ஸ்டாக் வந்துட்டு ஐபிஓவில் வந்துருந்தது, லிஸ்ட்டாக இருந்தது. இதோட இஷ்யூ ப்ரைஸ் வந்து டூ நைன்டி நைன். ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் அடித்த கலவரத்தில் என்னவோ தெரியல, லோ வந்து டூ செவன்ட்டி ஃபோர் வந்து வந்திருந்தது, high two ninety eight. High பார்த்தீங்கன்னாக்கா இஷ்யூ ப்ரைஸை தாண்டலை. ஸோ அட் the எண்டில் பார்த்தீங்கன்னாக்கா five point seven four percentage வந்து மைனஸில் முடிஞ்சிருக்கு, two eighty one point eight five அந்ததில் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐபிஓ வந்துட்டு ஒரு மைனஸ் ஃபைவ் பர்சன்ட் ஒரே நாளில் வந்திருக்கு. சில ஐபிஓலாம் வந்து பயங்கரமாக மேலே போகுது. நேற்று ஒரு ஐபிஓ பார்த்தா மார்ஜினில் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஒன்று அந்த வந்திருந்தது. ஸோ இது மாதிரி தான் ஐபிஓவில் நடக்கும். இது எப்படின்னாக்கா ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், ஐபிஓ பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு தெரியாத தேவதை மாதிரி தான். ஸ்டாக் வந்து ஒரு தெரிஞ்ச பேயின்னு சொல்லிடலாம். அந்த பேய் என்ன அப்படின்னாக்கா இதுதான் பண்ணணும்னு தெரியும், நம்ம சார்ட்டை பார்த்து ஏதோ ஒன்று இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி முடிவு வந்துடலாம். ஆனால் தேவதைன்றது நல்ல தேவதையா துஷ்ட தேவதையான்றது தெரியாது, ரெண்டும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அதோட செயலில் தான் நமக்கு தெரியும். அதே மாதிரி ஐபிஓவில் வந்துட்டு ஒரு எந்த ஒரு டேட்டாவும் இல்லாமல் வாங்கும்போது மைனஸில் போனாலும் துஷ்ட தேவதை, பாசிட்டிவாக போனாலும் நல்ல தேவதை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எனக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம், நமக்கு பேயே போதும், அது என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியும், அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துட்டு போயிடலாம் அப்படின்றது அண்ணனுடைய பர்சனல் ஒப்பீனியன். சோஃபார் என்னுடைய ஒரு பத்து வருஷ ஜேர்னியில் வந்து இப்படி தான் இதுவரை நான் ஐபிஎல் அப்ளை பண்ணதே கிடையாது. சார் இது வந்து நெகட்டிவ்லாம் சொல்லலை, என்னுடைய ஒப்பீனியன் அவ்வளோதான். ரைட், சரி, நெக்ஸ்ட் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Nifty பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்து மைனஸில் வந்திருக்கு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து சப்போர்ட்டை உடச்சி நம்ம மனசையும் உடச்சிருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து twenty four thousand five hundred என்னுடைய முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும். ஒருவேளை நாளைக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மேலே போய் முடிஞ்சு ஜியோ பொலிட்டிக்கல் எதுவும் நடக்கலைன்னாக்கா மேபி அடுத்து நம்ம திரும்பலமே தவிர நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் தோணுது. என்னன்னாக்கா லாஸ்ட்டு சாட்டர்டே சண்டேல வந்துட்டு இல்லை நம்ம குஜாலாக இருக்கலாம்னு பார்த்தோம்னாக்கா ஐயா ட்ரம்ப் ஐயா வந்து ஒரே போடு போட்ட அப்படி விசா இஷ்யூவில் ஸோ மார்க்கெட் வந்து நம்ம செம்ம காண்டாயிடுச்சு. இது மாதிரி நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி எனக்கு என்னவோ இங்கேருந்து திரும்புன்ற மாதிரி தோணலை. டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் நோக்கி தான் வரும் அப்படின்ற மாதிரி தெரியுது, பார்க்கலாம். தென் வந்து bank Nifty. So bank Nifty அப்படியே எட்ஜில் நிற்கிது. இந்த ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா fifty four thousand nine seventy six, ஒரு இருபத்தி நாலு பாயிண்ட் தான் மைனஸில் வந்துருக்கு. அது அப்படியே வந்து தாக்கு பிடிச்சிருக்குது.
என்ன சொல்கிறது, விட்டா விழுந்துரும் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். எனக்கு என்னமோ இதில் கூட வந்து மேபி டவுன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி டவுன் வந்ததுனாக்கா ஒரு strong support fifty two thousand இருக்கும். பட் ஒரு மைனர் சப்போர்ட் வந்துட்டு இந்த லாஸ்ட்டு ஸ்விங் லோவில் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து fifty three thousand five hundred six hundred இந்த ரேஞ்சு வந்து ஒரு மைனர் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். இது பேங்க் Nifty யோட சங்கதி. அதே மாதிரி Nifty ஐடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சொல்லியிருந்தா அது பிரேக் ஆயிருக்கு. பட் ஸ்டில் லாஸ்ட் ஸ்விங் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மல்டிபிள் டைம் ரெண்டு டைம் வந்துட்டு ஒரு சப்போர்ட் எடுத்து மேலே வந்தது. ஸோ இது வந்து ஒரு மைனர் சப்போர்ட்டாக thirty five thousand five hundred thirty five sorry thirty four thousand three hundred thirty four thousand five hundred இந்த ரேஞ்ச் வந்து ஒரு மைனர் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். அது விழுந்ததுனாக்கா அடுத்து நமக்கு வந்து தேர்ட்டி டூ தௌசண்ட் தான் வரும். அது விழுகும் போது பார்க்கலாம். தென் வந்து அண்ணனுடைய favourite mid and small four hundred, இது mid cap one fifty, small cap two fifty, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ். நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடியது, அருமையான பெர்ஸ்பெக்டிவ் கொடுத்துட்டு இருக்குது. டே பை டே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேண்டிலுடைய சைஸ் ரெட் கேண்டில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ஸோ கிளியராக சொல்லுது நான் நெகட்டிவ்ல தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், இப்போ வந்து நைன்டீன் தௌசண்ட் எயிட் தேர்ட்டி ஃபோரில் இருக்குது. So nineteen thousand five hundred தான் வந்து இதனுடைய சப்போர்ட். மேபி இந்த ஜோனில் வரும்போது Nifty வந்து twenty four thousand five hundred ரேஞ்சுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா டவுன் சைட் மொமெண்டமில் தான் இருக்குது. பார்ப்போம். ஸோ இதுதான் நம்முடைய ஓவரால் மார்க்கெட் சங்கதி. கொஞ்சம் என்ன சொல்கிறது, மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய என்னது psychology, money management, risk management எல்லாம் பண்ணிக்கிங்க. Twenty four thousand five hundred வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுது அப்படின்னாக்கா நம்ம பெரிய நான் யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவங்களது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. அந்த ஜோன் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாஸ்ட் ஒரு ரெண்டு செஷனாக வந்து கொஞ்சம் நெகட்டிவ்ல தான் இருக்குது. ஒரு ப்ரா ப்ராஃபிட் புக்கிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்ல அதே மாதிரி தான் இருக்குது. கா NASDAQ லேயும் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நேற்று DOW வந்துட்டு ஒன் செவன்ட்டி ஃபோர் பாயிண்ட் மைனஸில் போயிருக்கு. S and P five hundred eighteen points and Nasdaq composite index வந்து செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட். ஸோ இப்போ அவங்களதுலையும் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு நல்ல ஒரு ஆல் டைம் ஹையில் வந்து இருக்குது. பட் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு சின்ன ஒரு புல் பேக் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த வகையில் அந்த புல் பேக் நடக்கும்போது நல்ல காலத்துலேயே அவங்க ஏறும்போது நம்ம மார்க்கெட் ஏறல. ஸோ அவங்களுக்கு கீழே வரும்போது நம்மளுக்கு மேலே ஏறவா போகுது. ஸோ அந்த ஆஸ்பெக்ட்லேயும் பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்ன்ற மாதிரி தான் தோணுது. அவங்களையும் கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் சப்சிக்வெண்ட் செஷனும் இருக்குது. ஸோ இதுதான் ஓவரால் மார்க்கெட் சங்கதி. தென் நம்ம அந்த எஃப் அண்ட் ஓவில் கெய்னர்ஸில் ஒரு ரெண்டு ஸ்டாக் பார்ப்போம், லூசிங்கில் ரெண்டு ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த வகையில் வந்து கெய்னரில் ஹிந்துஸ்தான் ஜிங்க் அண்டு வேதாந்தா பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்து ட்ரெண்ட் அண்ட் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இதெல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து Hindustan zinc. So இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல இந்த ஏரியா பாருங்கள், இந்த four hundred and six eighty eight seventy வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ட். மல்டிபிள் டைம் வந்து அதை பண்ணிவிட்டு அங்கேருந்து போக முடியல. இது இப்போ கூட பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு இந்த சப்போர்ட் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெண்டிங் சப்போர்ட்டில் தான் இருக்குது. இன்னும் வீக்லியில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டைமில் அதை எடுத்து ஒரு கிராஜுவலாக இருக்குது. ஸோ இப்போ வந்து Nifty மைனஸில் போகிறதுனால இது பிரேக் பண்ணுமான்னு தெரியல. ஒருவேளை பிரேக் பண்ணல அப்படின்னா கீழே வந்தால் கூட வந்து ஃபோர் ஃபார்ட்டி வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். பட் பிரேக் ஆச்சுனாக்கா நல்லாவே வந்து கொஞ்சம் மேலே வர்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஜோன் கூட வரலாம், ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டி கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஹிந்துஸ்தான் ஜிங்க் பொறுத்த வரைக்கும். தென் நம்ம அடுத்த ஸ்டாக் வந்துட்டு வேதாந்தா பார்த்தலாம். ஸோ வேதாந்தா பார்த்தீங்கன்னா இது வந்து அதே மாதிரி தான், கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஒரு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து மல்டிபிள் டைம் ஹிட் பண்ணிவிட்டு அதை பிரேக் பண்ண முடியல. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இன்றைக்கி வந்து two point nine four percentage வந்து ப்ளஸில் முடிஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு மொமெண்டமில் இருக்குது. ஸோ இது வந்து இப்போ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி டூவில் இருக்குது. இது வந்து ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தென் வந்து ப்ரெஸ்டீஜ் எஸ்டேட். ஸோ இன்றைக்கி வந்து two point four three percentage வந்து மைனஸில் வந்திருக்கு. ஸோ இது மைனஸில் வந்தால் கூட வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக சப்போர்ட்டாக இருக்கும். இது பிரேக் பண்ணக்கூடாது. பிரேக் பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் ஹெவி ஃபால் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. தென் கல்யாண் ஜுவல்லர்ஸ். ஸோ இது வந்து ஆல்ரெடி வந்து ஒரு நல்ல சப்போர்ட், நல்ல ஒரு இழுத்து பிடிச்சி பார்த்தது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் முடியல. இப்போ நல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு மொமெண்டமோட வந்து ஃபாலோ ஆகிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு சப்போர்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி தான் என்னுடைய நெக்ஸ்ட்டு சப்போர்ட். இது பிரேக் ஆச்சுன்னா இன்னும் ஃபர்தர் கீழே வந்துடும். ஸோ இப்போ வந்து மார்க்கெட் இருக்கிற டைரக்ஷனுக்கும் இது கீழே உள்ள மொமெண்டமும் பார்க்கும்போது ஃபோர் தேர்ட்டிக்கு நிறையவே சான்சஸ் இருக்குன்னு தான் தோணுது. ஸோ இது எல்லாமே வந்து என்னுடைய வியூ பாயிண்ட் தான். ஸோ நீங்கள் ஒரு முறை ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் அகெயின் ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye, thank you.